இப்படி வாய்க்கு வக்கணையா ஆக்கி கொட்டுறதுனாலதான் உன் பிள்ளை ஊரெல்லாம் திட்டுறான். ஊர்ல தலை காட்ட முடியல.
வெளியில வேலை அதிகமா வரும்போதே பிள்ளைய கரைச்சு கொட்டுற.
வாய் மூடுறி. எல்லாம் நீ குடுக்கிற செல்லம் தான்.
ஊர்ல உலகத்துல பண்ணாத தப்ப என் பிள்ளை என்ன பண்ணிவிட்டான்னு சாப்பிட வராம திட்டுற.
பின்ன என்னடி, பண்ணையார் வீட்டு ஆட்களோட சரிக்கு சமமா எதிர்த்து நின்னு தகராறு பண்ணிருக்கான். அவங்க கிட்ட ஆள் இருக்கு, நாலு காசு இருக்கு, நமக்கு எதுக்கு பெரிய எடுத்து பல்லா பல்லாம்? நான் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறதா, ஊர்ல இருக்கவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதா?
இப்ப என்ன உங்களுக்கு ஊருக்குள்ள எந்த வம்புக்கும் நான் போக கூடாது, அவ்வளவுதானே? இனி எவன் எக்கரிட்ட எனக்கு என்ன, எந்த வம்புக்கும் நான் போக மாட்டேன், போதுமா?
பொன்ராசனே, பொன்ராசனே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அன்னைக்கு கிணத்தடியில உங்களை கலாட்டா பண்ணது பெரியவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் பூங்கோதையை போட்டு செமத்தியா அடிச்சுட்டாரு.
அப்புறம்
அதனால பூங்கோதை கோச்சிட்டு அதே கிணத்துல விழுந்து சாவரேன்னு போகுது. எவ்வளவு சொல்லியும் கேட்கல. எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தணும்னு.
பூங்கோத பூங்கோத, என்ன சொல்லுவேன் எது சொல்லுவேன், கையும் ஓடல கால் ஓடலையே.
என்ன சக்கரை, ஏன் இப்படி மூச்சரிக்க ஓடி வர?
அன்னைக்கு பொன்ராச பொய் சொல்லி கிணத்துக்குள்ள குதிக்க வச்சில்ல, அவன் ரோசப்பட்டு போய் மூக்கு பிடிக்க 3 லிட்டர் சாராயத்தை அடிச்சிட்டு உன்னை கெடுக்காம விட மாட்டேன்னு வந்துகிட்டு இருக்காம்மா.
நிஜமாவா சொல்ற?
ஆமா, பின்ன என்ன பையன் சொல்றேன், இவன் வந்துகிட்டு இருக்கான். சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு.
நில்லு, ஓடாத. ஓடின வேகத்துல வயலது வரப்புறம் தெரியலையே.
ஐயோ, ரொம்ப குடிச்சிருப்பார் போல இருக்கே, இப்படி தடுமாறாரு.
ஏய் நில்லு, ஓடாத. இரு இரு,
ஐயோ, என்ன விட்றியா, என்ன விட்றியா?
விட்டியாவா? இரு, இப்ப
ஐயோ விட்றியா, எனக்கு எடுத்துறாதையா.
எடுத்துடாதேவா. என்ன விளையாடுறியா? பாவம் தற்கொலை பண்ணிக்க போறீங்க காப்பாத்த வந்தா இப்ப பழி என் மேல போடுறிய.
என்ன வளர்றீங்க? நான் எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்?
நீ தற்கொலை பண்ணிக்க போறதான வள்ளி எங்கிட்ட சொன்னுச்சு.
இல்லையே, நீங்க சாராயத்தை குடிச்சிட்டு எனக்கு எடுக்க போறதா சக்கரை சொன்னா, அதான் நான் பயந்து ஓடி வந்தேன்.
ஓஹோ அப்படியா? ஏன் அப்படி சொன்னாங்க? ஐயோ, கையில் அடிபட்டு இருக்க.
பொன்ராசனை கூப்பிடு.
நீயே கூப்பிட்டுக்க.
பொன்ராசன, பொன்ராசன.
யாரு?
அண்ணே, பெரியவர் பொண்ணு பூங்குதைக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கு. நீங்க வந்து சுளுக்கு எடுக்கணுமா? பெரியவர் உடனே உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த கதையில இங்க விடாத, அதுக்கு வேற ஆளை பாரு. டேய் வாடா, வேலைக்கு போலாம்.
கொஞ்சம் பொறுத்து போகலாம்.
டேய்,
அண்ணே அண்ணே, நான் பொய் சொல்லண்ணே, சத்தியமா சொல்றேன். நீங்க வந்து சுளுக்கு எடுக்கல இந்த ஜென்மத்துக்கு எந்திரிக்கவே முடியாது.
நான் கிணத்துல பட்ட பாட போதும், நான் வரமாட்டேன் போ.
ஐயோ அண்ணா.
பொன்ராசு, அந்த பொண்ணு சத்தியம் பண்ணதில்ல, நெசமா தான் இருக்கும். போயிட்டு வந்துறியா?
அம்மா, இதை பத்தி உனக்கு தெரியாதும்மா, அது டூப் கோஷ்டிங்க.
சொன்னா கேளு, ஆபத்துக்கு பாவம் இல்ல. போய் எடுத்துட்டு வந்துரு. போ,
வாங்கண்ணே.
போப்பா, நீ வா பீப்பா.
போயிட்டு பொசுக்கணும் வா.
கொஞ்ச நேரம் இரு. சூப்பர் இடுப்பு. அம்மா மறந்துட்டம்மா.
இப்பதானே சொன்னேன்.
ஏமா சுளுக்கு எங்க பிடிச்சிருக்கு?
அங்க என்ன பேச்சு? எந்த சந்தேகம் வந்தாலும் எங்கிட்ட கேளு.
எந்த இடம்னு சரியா தெரிஞ்சா தாங்க சுளுக்கு கொடுக்க முடியும்.
காதுக்கு கீழே.
அது அவங்க சொல்லணும்ல. இங்கதான் என்ன?
எங்க குடும்பத்து பொம்பளைய வெளியாளுகிட்ட பேச மாட்டாங்க.
ஓஹோ, விளக்கண தானே?
பின்ன வேப்பனையா வச்சிருப்பாங்க.
ஐயா,
ஐயோ யோ பாத்தடியா, கழுத்து கழுத்து நசுக்கி போடாத.
சுளுக்கு எடுக்கும்போது வலிக்கத்தான் செய்யும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏ ரசா வலிக்குதாடா? யோ சீக்கிரம் அடியா, குழந்தை அழுகுது.
ஐயோ கத்தாரம்மா,
ஐயோ ஐயோ பாத்தியா? யோ குழந்தை கொண்டு போடாத.
நீ கொஞ்சம் அப்படி இருக்கீங்களா?
நான் இங்கதான் இருப்பேன்.
நீங்க இருந்தா அது ரொம்ப கத்துதா, அப்புறம் நான் பாய விட்டு போயிடுவாமா.
நீங்க தான் அப்படி போங்களேன்,
பூங்கோதிமா வள்ளி, கண்ணு கை மேலேயே இருக்கட்டும், நகர விடாத. ஆபரேஷனை 5 நிமிஷத்துல பண்ணிடுறாங்க. சுளுக்கு எடுக்கிறான் எடுக்கிறான் எடுத்துட்டே இருக்காங்க.
சுளுக்கு எடுத்தாச்சுமா. பேசும்போது தலையை அப்படி இப்படி அழைச்சு பேசக்கூடாது.
சரியாயிடும்ல.
ஒரு 2 நாள்ல சரியாயிரும். எதுக்கும் படுக்கும்போது தலையில படி வச்சு படுக்க சொல்லுங்க. நான் போயிட்டு வர்றேன். நான்
அங்க ஒன்னும் சொல்லிக்க வேணாம், நீ வாங்க. விட்டா டாக்டர் சொல்லுவானுங்க போல. எப்ப படி வச்சு படுக்க சொல்றேன், இது எப்படி ஹோமியோபதியா அலோபதியா?
வெங்கடாச்சலபதி.
பக்தி ட்ரீட்மெண்டா?
சுளுக்கு எடுக்கிறது பணத்துக்காக இல்ல, புண்ணியத்துக்காக. பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கோயில் உண்டியில போட்டுருங்க.
இந்த பணமே கோயில் உண்டியில் எடுத்ததுதான்.
இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். மீன் வாசனை உச்சந்தல ஏறுதப்பா.
எப்ப பொன்ராசு, இந்தா இந்த குழம்ப எதிர்த்த வீட்டுல கொடுத்துட்டு வந்துரு.
என்னது சாப்பிட உட்காந்து சொல்றேன், ஏன் நீ கொண்டே கொடுக்க கூடாதா?
உங்க அப்பாவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறு கட்ட வேண்டாமா? போயிட்டு வந்துரு.
ஆத்தாடி, மீன் குழம்பு வாசனை மூக்கு தொலைக்குதே. என்ன பண்ணலாம்? இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம். ஆஹா,
ஆத்தா வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதப்பா. நீயா? நீ எப்படி இங்க வந்த? அது எனக்கு போட்ட சோறு, அதையே சாப்பிடுற?
இந்த பக்கம் வந்தேன், போட்டு வச்சிருந்தது, யாரையும் காணோம், வீணா போயிடுமே நான் சாப்பிட்டேன்.
ஏய், இங்க வந்து சாப்பிடுறது உங்க அப்பா விட மாமா விடா?
மச்சான் வீடு.
நாலு வச்சனா எந்திரி பிள்ளை.
ஐயோ ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என் நல்ல மீன் குழம்பு சாப்பிடுறேன். உத்து பாக்காதயா, எனக்கு வயிற்று வலிக்கும். ஆஹா, அப்படி ஓரமா உட்காந்து பாரியா.
ஏய், என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்னையும் ஓரமா வந்து பார்க்க சொல்றியா? ஒழுங்கா மரியாதை போகல தூக்கி ஓட்டு மேல வீசி. ஏய், நான் பேசிட்டே இருக்கேன்னு குழம்பு ஊத்திக்கிட்டு இருக்க.
யோ யோ யோ, மீன் ரொம்ப ருசியா இருக்கியா? நீதான் சமைச்சியா?
ஏய்,
ஒரே ஒரு மீன் சாப்பிட்டு போயிடுறேன்யா.
வேணா எடுத்துட்டு போய் போறவங்க சாப்பிட்டுக்க போ.
கீழே விழுந்துருமே.
எல்லாம் சேர்த்ததுக்கு போ, எந்திரி முதல்ல.
ஐயோ, பாக்குறவங்க தான் நினைப்பாங்க. இங்கேயே சாப்பிடு.
சரி சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. ஏய், சவுண்ட் இல்லாம சாப்பிடு. என்ன இந்த லொல்லு தானே வேணாங்கிறது? ஓசி மீனா ஒழுங்கா திங்கணும். ஒட்டு மொத்தம் ஒழுங்கா நிச்சா? கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளவுதான் அவ்வளவுதான், எடுத்துறேன் எடுத்துறேன், அவ்வளவுதான். கொஞ்சம் இரு. கத்தாத. அந்த ஏன் நல்லா உள்ள மாட்டிக்கிருச்சே. இவ்வளவு பெரிய முள்ளு. வந்து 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 அவ்வளவுதான் வந்தாச்சு.
என்னடா இது, என்ன பண்ணிட்டு இருக்க? பெரிய வீட்டு பொண்ணு இங்க வந்திருக்க?
அட அந்த கதையாத்த கேக்குற. வாத்தியார் வீட்டுல குழம்பு கொடுத்த சொன்னீல, குடுத்துட்டு வர்றதுக்குள்ள உட்காந்து சோத்து தின்னு விட்டு திங்க தெரியாம தின்னு முள்ளு மாட்டிக்கிருச்சு, அதை எடுத்தேன்.
ஆமா, அன்னைக்கு சுளுக்கு எடுத்தேன், இன்னைக்கு முள்ளு எடுக்கிறேங்கிற கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
நான் என்னத்த பண்ணுவேன்? அதான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு. ஏ முதல்ல போ.
ஆமாம்மா, நான் சாப்பிட்டு போறேம்மா.
ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா சாப்பிடு. இந்தாடா, இது கொண்டு போய் உங்க அப்பாட்ட கொடுத்துட்டு வா.
நான் என்ன சாப்பிடலையா?
கொண்டு கூட அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். போறாங்கல்ல. அத்தா இருந்து மெதுவா சாப்பிட்டு போ. நானே மிளகா அரைச்சு குழம்பு வச்சேன், நல்லா இருக்கா?
பூங்கோதை எங்க?
தெரியாதுங்க.
என்ன தெரியாது? அரிசி பருப்பு போனாலும் தெரியாது, அண்ணன் புள்ள போனாலும் தெரியாது. எதுக்கு இந்த வீட்டுல நீ இருக்கிற? எப்ப போனாலும் தெரியுமா?
எனக்கு தெரியலங்க, என்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போல.
பசி தாங்க மாட்டாள கழுத, எங்க போய் மாட்டிட்டா?
அப்பா சாம்பார் எடுத்துடுமாப்பா?
போதும் போதும், எங்க போயிட்டு வர?
நம்ம செல்வி அக்கால அவங்க வீட்டுல. ஐயோ, தண்ணி குடிங்க.
என்ன கையில மீன் குழம்பு வாசனை? எங்க சாப்பிட்ட?
அது
ஏன் முழிக்கிற? எங்க சாப்பிட்டேன்னு தானே கேக்குறேன். சொன்ன என்ன?
அதுப்பா, செல்வக்கா வீட்டுக்கு போயிருந்தேனப்பா, அவங்க கண்டிப்பா சாப்பிட சொன்னாங்க. எப்படி சாப்பிடாம வர்றது, அதனாலதான் அங்கேயே
செல்வியே உன்னை தேடிட்டு இங்க வந்தா, அவ இங்க சாப்பிட்டு போறா, நீ அவ வீட்டுல மீன் குழம்பு சாப்பிட்டியா?
அதானே ஆத்துல பசங்களோட விளையாட போனா அங்க ஆத்துல மீன் பிடிச்சேன்.
மசாலாவோட மீன் பிடிச்சியா? பட்டகிராம் வாசம் அடிக்குது. இப்ப நான் யதார்த்தமா தானே எந்திரிச்சேன். நீ ஏதோ தப்பு பண்ணிருக்க, நான் அடிச்சிருவணும்னு பயப்படுறேன். நான் எப்பவாவது உன்னை அடிச்சிருக்கேனா? நீ எங்க மீன் குழம்பு சாப்பிட்டா அது ஏன் என்கிட்ட மறைக்கிற?
அதான்ப்பா நான்.
இது பார், இப்ப ஒண்ணும் அவசரம் இல்ல, சாவகாசமா சாயங்காலம் சொல்லு. ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சுட்டு முன்னாடி நிக்காத, அசிங்கமா இருக்கு. கூட்டு போ வழி உள்ள போ, உள்ள போ.